Rajam matrimony dot com உங்கள் மாவட்டத்தில் உள்ள வரன்களை அறிய எந்த ஒரு அலைச்சலும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு ஏற்றவரை தேர்ந்தெடுக்க இப்பொழுதே பதிவு செய்யுங்கள் உங்கள் ராஜம் மேட்ரிமோனியில். வெப்சைட் லிங்க், ஆண்ட்ராய்டு ஆப்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. மறக்காம செக் பண்ணி பாருங்க. எங்கள் சேவை என்றென்றும் உங்களுக்காக.
அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு நட்சத்திர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு? சாதகமா இருக்கா, பாதகமா இருக்கா? எதன் வகையில உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கு? எதன் வகையில நீங்க விழிப்புணர்வோட செயல்படணும்? இந்த வருடத்துல என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாது, எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டீடெயிலான ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவுல கிளியரா தரப்போறேன். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி wish you happy new year twenty twenty four. அனைவருக்கும் இந்த புத்தாண்டு சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், ஆஸ்ட்ராலஜி சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் ஆட் பண்ணிருக்கோம். ஸோ அந்த மேட்ரிமோனியல் சர்வீஸ்க்காக ஆப் அண்ட் வெப்சைட் ரெண்டுமே லான்ச் பண்ணிருக்கோம். ஆகவே உங்க ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிட்டு இருக்கீங்கனாக்கா, அப்படின்னா உங்களுக்கே வரன் தேடிட்டு இருக்கீங்கனாக்கா இந்த சர்வீஸை யூஸ் பண்ணிக்கோங்க. மொபைல் ஆப்க்கான லிங்கும் வெப்சைட்டுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது போன்ற நிறைய சர்வீஸை ஃபியூச்சர்ல ஆட் பண்ண போறோம். ஸோ ஒரு ஒரு சர்வீஸ் அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டே வரோம். நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். இப்போது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் மேஷ ராசி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவதா உங்களுடைய சுயஸ்தானத்துல குரு பகவான் இந்த வருடத்துடைய ஸ்டார்டிங்ல முதல் நான்கு மாதங்கள் உங்களுடைய சுயஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வாரு. அதே போல உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஆறாவது வீட்டுல கேது பகவான் இந்த வருடம் ஃபுல்லா ரொம்ப ரொம்ப சாதகமா சஞ்சாரம் செய்வாரு. மேலும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பதினோராவது வீட்டுல சனி பகவான் வழக்கம் போல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த வருடம் ஃபுல்லா சனி பகவான் லெவன்த் ஹவுஸ்ல தான் இருக்காரு. லாபஸ்தானத்துல சனி பகவான் லாப சனியா இருக்காரு, ஆட்சியா இருக்காரு. அடுத்தது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பனிரெண்டாவது வீட்டுல ராகு பகவான் இந்த வருடம் ஃபுல்லா பனிரெண்டுல தான் சஞ்சாரம் செய்ய போறாரு ராகு பகவான். ஸோ இயர்லி பிளானட்னு சொல்லக்கூடிய நான்கு முக்கியமான கிரகங்கள் மேக்சிமம் ஃபேவரா அமர்ந்திருக்கு. ராகுவை தவிர குரு பகவான் மே மாதத்திலிருந்து ஃபேவர் ஆயிடுவாரு. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல முக்கியமா பார்க்கக்கூடிய ஒரு இடப்பெயர்ச்சி என்னன்னு பார்த்தோம்னா அது குரு பெயர்ச்சி. இந்த வருடத்துல குரு பகவான் மட்டும் இடப்பெயர்ச்சி ஆகுவாரு. உங்களுடைய சுயஸ்தானத்திலிருந்து உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இரண்டாம் இடத்துக்கு தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துக்கு குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆவாரு. ஆகவே மே மாதத்துல குரு பெயர்ச்சி, குரு பகவான் சாதகமான இடத்துக்கு வராரு. பட் இருந்தாலும் உங்களுக்கு குரு பகவான் இரண்டாம் இடத்துக்கு வர்றது அப்படிங்கிறது கொஞ்சம் நியூட்ரலான பலன்களை தான் செய்யும். விரையாதிபதி இரண்டாம் இடத்துக்கு வராரு. பட் இருந்தாலும் அதிக நற்பலன்களை இந்த வருடத்துல எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ குரு பகவானை தொடர்ந்து சனி பகவான் ஜூன் மாதத்துல வக்ரகதி ஆவாரு. சுமார் ஒரு நூத்தி முப்பத்தி எட்டு நாள் லாபஸ்தானத்துல வக்ரகதியில சஞ்சாரம் செய்வாரு. ஜூன் மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் வக்ரகதியில சனி பகவான் சஞ்சாரம் செய்வாரு. அடுத்து சனி பகவானை தொடர்ந்து அக்டோபர் மாதத்துல குரு பகவான் வக்ர நிலைக்கு போவாரு. ஸோ இதுதான் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கான கிரக அமைப்பு. இந்த இயர்லி பிளானட்டை வச்சுதான் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கணிக்கப்பட்டிருக்கு. இப்போ உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை செய்ய போகுது, எதன் வகையில கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நான் இப்போ டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதலாவதா குடும்ப வாழ்க்கை சார்ந்து பார்க்கும்போது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் நான்கு மாதங்கள் அப்படியே ஒரு நியூட்ரலா போகுது. ஒரு பக்கம் மனக்குழப்பம், ஒரு பக்கம் நிறைய சிந்தனை, ஃபேமிலியோடைய சுச்சுவேஷன் சம்பந்தமான நிறைய சிந்தனை, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்ல ஃபேமிலி குடும்ப சூழ்நிலையில ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படிங்கிற ஒரு கவலை, குழப்பம், ஸோ இதெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி மந்த நிலையில உங்களை இழுத்துட்டு போகுது. அப்படியே யோசனைக்குள்ளேயே உங்களை புகுத்தி வச்சுக்குது. ஸோ மே மாதத்துக்கு மேல எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்குது. மே மாதத்துல குரு பகவான் டிரான்சிட் ஆனதுக்கு அப்புறம் இரண்டாம் இடத்துக்கு குரு பகவான் வந்த பிறகு குடும்ப சூழ்நிலையில ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தகரமான ஒரு நல்ல விசேஷங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு ஃபேவரான ஒரு டைமிங். இந்த வருடத்துல இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல குடும்பம் சார்ந்த விரை செலவுகள் இருக்கும். குறிப்பா அந்த வீடு கட்ட தொடங்குறது, வீடு கட்டணும் அப்படிங்கிற சிந்தனை தொடங்குறது, வீடு வாங்கணுங்கிற சிந்தனை தொடங்குறது, அதே போல நிலம், மனை இதெல்லாம் வாங்குறதுக்கு ஒரு ஃபேவரான டைமிங். ஓவராலா விரயம் அப்படிங்கிறது குடும்பம் சார்ந்து, குடும்ப சூழ்நிலை சார்ந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மே மாதத்திலிருந்து குரு பகவான் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வாரு. ஸோ அந்த டைமிங்ல எல்லாம் வீடு கட்டுறதுக்கு ஃபேவரான ஒரு காலகட்டம், வீடு வாங்குறதுக்கு ஃபேவரான ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாம பேச்சு வார்த்தைகள்ல ஒரு இனிமை தென்பட ஆரம்பிக்கும், இனிமையான பேச்சுவார்த்தைகள்லாம் வெளிப்பட ஆரம்பிக்கும், சிந்தனையெல்லாம் குறைய ஆரம்பிச்சு இப்ப நிறைய ஃபோக்கஸ்டா உங்களுடைய குரோத்துக்கு நீங்க ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. தேவையில்லாத சிந்தனையெல்லாம் அப்படியே தூரம் போயிடும். ஸோ ஜென்ம குரு காலகட்டத்துல அதிகப்படியான சிந்தனை உங்களை அப்படியே அமுத்தி வச்சிருந்திருக்கும். இப்ப தண்ணிக்குள்ள இருந்து ஒரு பந்து இப்ப வெளில வரப்போகுது, அப்படி ஒரு சூழ்நிலை. இப்ப வெளியில வர போறீங்க, அந்த அந்த சிந்தனையிலிருந்து வெளில வந்து உங்களுடைய முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்க போறீங்க. ஸோ மே மாதத்துக்கு பிறகு குடும்ப சூழ்நிலையில நல்ல மாற்றம் அப்படிங்கிறது தென்பட ஆரம்பிக்கும். குடும்பத்திலிருந்து வந்த குழப்பம், மனக்கவலை, குடும்பத்திலிருந்து வந்த ஒரு சில சிக்கலான சூழ்நிலைகள் இதெல்லாம் தீர்ந்து இப்ப குடும்ப சூழ்நிலை ஒரு அமைதி, ஒரு மகிழ்ச்சி, ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கும். ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரான ஒரு டைமிங் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர். ஓவராலா குடும்பம் சார்ந்த வகையில விரைய செலவுகள் இருக்கு டெஃபினட்டா. அது சுப விரைய செலவுகளா இருக்கு. நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சுப விரைய செலவுகள் இருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரான டைமிங் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர். அடுத்ததாக திருமண முயற்சி சார்ந்து பார்க்கும்போது, திருமண முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல நல்ல ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது முதல் நான்கு மாதம் குரு பார்வை உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஏழாம் இடத்து மேல இருக்கும். திருமணம், கணவன் மனைவி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அதன் வகையில முதல் நான்கு மாதத்துல திருமணம் சார்ந்த வகையில நல்ல ஒரு முன்னேற்றம், திருமண முயற்சியில வெற்றி, திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள்லாம் குடும்பத்துல நடக்கிறது, சுப விசேஷங்கள் குடும்பத்துல நடக்கிறது. ஸோ அது எல்லாத்துக்கும் ஒரு அடித்தளத்தை இந்த வருடத்துடைய ஸ்டார்டிங்ல போட்டு வச்சிருவீங்க. மே மாதத்துக்கு மேல குடும்பத்துல சுப விசேஷங்கள் டெஃபினட்டா நடக்கும். ஆகவே குரு பார்வை செவன்த் ஹவுஸ்ல இந்த டைமிங்ல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனை வரும். திருமணம் பற்றிய கவலை வரும். இன்னும் திருமணம் ஆகலை அப்படிங்கிற ஒரு கவலை வரும். அந்த கவலையே உங்களை வந்துட்டு ஏக்க வைக்கும். இந்த கவலையோட போய் முயற்சி பண்ணுவீங்க. ஸோ டக்குன்னு பார்த்தா நிச்சயதார்த்தம் ஆயிடும், ஒரு நல்ல செய்திகள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ மே மாதத்துக்கு மேல திருமணம் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல திருமண முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். திருமணம் சார்ந்த வகையில நல்ல ஒரு முன்னேற்றம், மன வாழ்க்கையில அடியெடுத்து வைப்பதற்கான ஒரு காலகட்டம். ஆகவே நம்பிக்கையோட முயற்சிகள் எடுங்க, நல்ல செய்திகள் டெஃபினட்டா இருக்கு. அடுத்ததா திருமணமானவர்களுக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எப்படி போகும் அப்படின்னு பார்க்கும்போது முதல் நான்கு மாதம் பெருசா பிரச்சனை இல்லை, அப்படியே போயிடுது. ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியா, நிறைய விரைய செலவு இருக்கு, நிறைய ஒரு ஆனந்தமான செலவு பண்றீங்க. பண நெருக்கடி ஒரு பக்கம் இருந்தாலும் அதெல்லாம் பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு ஆனந்தகரமான ஒரு செலவோட அப்படியே முதல் நான்கு மாதம் போயிடுது. பெரிய அளவுல பிரச்சனை, சண்டை சச்சரவு இதெல்லாம் இல்லை. கணவன் மனைவி உறவுல இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், குழப்பங்கள் இதெல்லாமே வந்துட்டு முதல் நான்கு மாதத்தில் நிவர்த்தி ஆகுது. ஆகவே முதல் நான்கு மாதம் திருமணமானவர்களுக்கு சாதகமா இருக்கு. வாழ்க்கை துணை சார்ந்த வகையில நல்ல ஒரு முன்னேற்றம், அவர்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஒத்துழைப்பு இதெல்லாம் உங்களுக்கு பூர்ணமா கிடைக்குது. அதே சமயத்துல வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வான சூழ்நிலைகள்லாம் வந்துட்டு போகலாம். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை எட்டாம் இடத்து மேல இருக்கும். மாங்கல்ய ஸ்தானத்துல சனி பகவானுடைய பார்வை இருக்கும். ஆகவே வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில ஒரு சில பிரச்சனைகள், குழப்பங்கள்லாம் வந்துட்டு போகலாம். இதனால முதல் நான்கு மாதத்துல ஏதாச்சும் மன வருத்தம், மன கவலை வந்துட்டு போகலாம். பெரிய அளவுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ அதனால பயப்பட வேண்டாம். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டீங்கன்னா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் உங்களுக்கு ஃபேவரபுளா இருக்கும். ஆகவே திருமணமானவர்களுக்கு இந்த வருடம் சிறப்பு தான். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல மட்டும் முதல் நான்கு மாதம் மட்டும் கவனம் செலுத்திக்கோங்க. குரு டிரான்சிட் ஆனதுக்கு அப்புறம் மே மாதத்துக்கு மேல பெருசா பிரச்சனை இல்லை. வாழ்க்கை துணை பற்றிய அந்த சிந்தனையெல்லாம் அப்படியே ஒரு பக்கம் வந்துட்டு போகும். முதல் நான்கு மாதத்துல ஓவர் திங்கிங் பண்ணுவீங்க. ஸோ மே மாதத்துக்கு மேல அதெல்லாம் சரியாயிடும். ஆகவே முதல் நான்கு மாதம் அப்படியே கொஞ்சம் கவனத்தோட விழிப்புணர்வோட ஓட்டுறது நல்லது. மற்றபடி பெரிய அளவுல பிரச்சனை சிக்கல் எதுவும் இல்லை. ஃபேவரபுளான ஒரு வருடம் தான். மகிழ்ச்சியா கழிக்கிறதுக்கு ஒரு சாதகமான வருடம். அடுத்ததா குழந்தை பாக்கியம் சார்ந்து பார்க்கும்போது சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்து மேல இருக்கு. குரு பகவானுடைய பார்வை முதல் நான்கு மாதம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்து மேல இருக்கு. ஆகவே இந்த வருடத்துடைய முதல் நான்கு மாதத்துல தடை தாமதத்தோட நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். இந்த டைமிங்ல மூணு விஷயத்துல கவனம் செலுத்தினீங்கன்னா குழந்தை பாக்கியத்துல நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஒண்ணு, உங்களுடைய சிந்தனை, ரொம்ப யோசிக்கிறது, ரொம்ப மனப்பதட்டப்படுறது, தேவையில்லாதெல்லாம் யோசிச்சு குழப்பிக்கிறது, கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. ஸோ இந்த கவலை, மனப்பதட்டம் இதெல்லாம் இருந்தாலே குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தி கிடைக்காது. நீங்க எப்போ நீங்க அமைதியா காம் டவுனா உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணிக்கிட்டு மகிழ்ச்சியா அப்படியே நகர்த்துறீங்களோ அப்பதான் குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தி கிடைக்கும். ஆகவே மனப்பதட்டம், மனக்கவலை எல்லாம் தவிர்த்துடுங்க. ரெண்டாவது உணவு. அப்படியே யோசிச்சுட்டே உட்காந்துருவாங்க நிறைய பேர், சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க சரியான டைமிங்க்கு. சாப்பாடு ஒரு குறையா இருக்கும் இந்த வருடத்துல. ஆகவே உணவு சார்ந்த விஷயங்களை அதிக கவனம் செலுத்துங்க. அந்த ஹோட்டல் ஃபுட் எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. நீங்களே ப்ரிப்பேர் பண்ணி உங்க கையால சாப்பிடுறது நல்லது. ஹோம்மேடு ஃபுட்டை நிறைய எடுத்துக்கோங்க. நல்ல ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கோங்க. அது ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை குழந்தை பாக்கியத்துல கொடுக்கும். மூணாவது நல்ல தூக்கம். எட்டு மணி நேரம் கரெக்டா தூங்கிடுங்க. இந்த சிந்தனையெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு இந்த டைமிங்ல நல்லா தூங்குங்க. அதுவும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த மூணு விஷயத்து மேல கவனம் செலுத்தினீங்கன்னா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல தடை தாமதத்தோட குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள் அப்படிங்கிறது டெஃபினட்டா கிடைக்கும். மேலும் முதல் நான்கு மாதத்துல பிள்ளைகளோட சின்ன சின்ன வாக்குவாதங்கள்லாம் வந்துட்டு போகலாம். பிள்ளைகள் சார்ந்த வகையில சின்ன சின்ன கவலைகள் இருக்கலாம். மே மாதத்துக்கு பிறகு பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வு, கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். ஏன்னா சனி பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஐந்தாம் இடத்து மேல இருக்கும். ஸோ குரு பார்வையும் போயிடும் மே மாதத்துல. ஆகவே பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், பிள்ளைகளோட வாக்குவாதம், சண்டை சச்சரவு இதெல்லாம் இல்லாம இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரை அப்படியே அனுசரிச்சு, பிள்ளைகளை அனுசரிச்சு அப்படியே செயல்படுத்துறது நல்லது. மேலும் பிள்ளைகள் சார்ந்த வகையில இருக்கிற கவலைகள், குழப்பங்களுக்கெல்லாம் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல ஒரு நல்ல ஒரு முற்றுப்புள்ளி அப்படிங்கிறது வரும். ஸோ பிள்ளைகளுடைய கெரியர் வைஸான எதிர்காலம் பற்றிய அந்த ஒரு சிந்தனைக்கெல்லாம் இப்போ ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைச்சிரும். ஆகவே முதல் நான்கு மாதம் பெருசா பிரச்சனை இல்லை. ஸோ செகண்ட் ஹாஃப்ல மே மாதத்துக்கு மேல கொஞ்சம் விழிப்புணர்வோட, கவனத்தோட பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல அனுசரிப்போட செயல்படுறது நல்லது. அடுத்ததாக கெரியர் வைஸா, அதாவது தொழில் உத்தியோகம் சார்ந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பதினோராவது இடத்துல சனி பகவான், மேலும் குரு பகவான் இந்த வருடத்தோட ஒன்பதாவது இடத்தை இந்த வருடத்தோட ஸ்டார்டிங்ல இருந்து பாக்குறாரு. ஸோ மே மாதத்துல பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பாரு. ஓவராலா கெரியர் வைஸா பெரிய அளவுல தடை தாமதம் எதுவுமே இல்ல. கெரியர் வைஸா ரொம்ப கிளீனா இருக்கு. உங்களுடைய எதிர்காலத்தை நோக்கி சிறப்பான முறையில பயணிக்கிறதுக்கு ஒரு ஏற்ற காலம் தான். உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கீங்கனாக்கா இந்த வருடத்துல உத்தியோகம் சார்ந்த வகையில வளர்ச்சி டெஃபினட்டா இருக்கும். உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த உத்தியோக வாய்ப்புகள்லாம் அந்த வருடத்துல டெஃபினட்டா கிடைச்சிரும். ஸோ மே மாதத்துக்குள்ள ஒரு வெல் செட்டில் அப்படிங்கிறது டெஃபினட்டா இருக்கும். பதவி நிரந்தரமாகிறது, பதவி கிடைக்கிறது, பதவியில உயர்வு கிடைக்கிறது. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு சாதகமான ஒரு காலகட்டம். மேலும் சம்பள உயர்வு, லாப சனி வேற, ஆகவே சம்பள உயர்வு முதல் நான்கு மாதம் ஐந்து மாதத்துக்குள்ள கிடைச்சிரும். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரான ஒரு டைமிங். ஸோ உத்தியோகம் சார்ந்த வகையில நிறைய மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றங்கள் உங்களுக்கு ஃபேவரா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிற அளவுக்கு பொருளாதார நிலை இருக்கும். மேலும் குடும்ப சூழ்நிலைக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு தேவையான பொருளாதார சூழ்நிலையும் உங்க கையில புழங்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு சாதகமான ஒரு காலகட்டம். அடுத்ததாக தொழில் சார்ந்து பார்க்கும்போது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல பெருசா தடை தாமதம் எதுவும் இல்லை. தொழிலையும் நல்ல வளர்ச்சி இருக்கு. இந்த வருடத்துடைய ஸ்டார்டிங் முன்ன பின்ன இருந்தாலும் மே மாதத்துக்கு மேல தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல வளர்ச்சி இருக்கும். மே மாதத்துக்கு மேல தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களாம் தாராளமா தொடங்கலாம். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரான ஒரு டைமிங் தான். ஸோ விரயத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால இந்த வருடத்துல நிறைய, அதாவது பெரிய அளவுல இன்வெஸ்ட் பண்ணி பெருசா ஒரு விஷயத்தை தொடங்கணுங்கிற ஒரு ஆசை வரும். ஆகவே பெரிய அளவுல எதையும் தொடங்காம முடிஞ்ச அளவுக்கு லோ இன்வெஸ்ட்மெண்ட்ல உங்களுடைய பிசினஸ் ஸ்டார்ட் பண்றது நல்லது. ஸோ அதுல கொஞ்சம் கிளியரா இருந்துக்கோங்க. ஸோ பன்னிரெண்டுல இருக்கிற ராகு பகவான் ஆசைகள் அதிகமா கொடுப்பாரு. ஒரு விஷயத்த சின்னதா பண்ணணும், சின்னதா தொடங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த நேரத்துல உங்க மைண்ட்ல ஓடாது. பெருசா பண்ணணும், அதை பெரிய லெவல்ல பண்ணணும், ஆசைகள் அதிகமா இருக்கும் இந்த டைமிங்ல. ஸோ ஆசைகளுக்கு அடிபணியாம ஆசைகள் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு புத்திசாலித்தனமா ஒரு விஷயத்தை எப்படி வளர்ச்சி அடைய வைக்கிறது அப்படின்னு திங்க் பண்ணீங்கனாலே இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல உங்களுக்கு சாதகமான ரிசல்ட் அதிகமா கிடைக்கும். நல்ல லாபத்தையும் அறுவடை செய்யலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஓவராலா தொழில், உத்தியோகம் இதெல்லாம் கிளீனா இருக்கு. தொழில் தொடங்கணும்னா தொழில் தொடங்கலாம். லோ இன்வெஸ்ட்மெண்ட்ல தொழில் தொடங்குறது நல்லது. ரெண்டாவது விஷயம், உத்தியோகத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு கிடைக்குது. உத்தியோகத்துல வளர்ச்சி, பணிமாற்றம், இடமாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளா கிடைக்கும். ஸோ அதுலயும் ஒரு சாதகமான சூழ்நிலை இருக்கு. அடுத்ததாக பொருளாதார சூழ்நிலை இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது லாப சனி காலகட்டம், அதே சமயத்துல விரயத்துல ராகு. ஆகவே பொருளாதாரம் வருது, விரைய செலவாகுது. மே மாதத்துக்கு மேல குடும்பத்துல நிறைய விரைய செலவு ஏற்படுது, சுப செலவு ஏற்படுது, வீடு கட்டுற செலவு ஏற்படுது. ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா அந்த மருத்துவ செலவு அப்பப்போ வந்துட்டு போகலாம். ஆகவே பொருளாதாரம் வந்துகிட்டு இருக்கு ஒரு பக்கம், லாப சனி ஒரு பக்கம் தடை இல்லாம பொருளாதாரத்தை கொடுத்துட்டே இருக்காரு, உங்களை தடை இல்லாம ஒர்க் பண்ண வைக்கிறாரு, தடை இல்லாம இயங்க வைக்கிறாரு. ஆகவே பொருளாதாரம் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கு. அதே சமயத்துல பனிரெண்டுல இருக்கிற ராகு பகவான் ஆசையால விரைய செலவு, அப்படி இல்லைனாக்கா இந்த நேரத்துல வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான பொருள் வாங்கணும், கொஞ்சம் கூடுதலான ரேட்ல நிறைய விஷயங்கள் வாங்கணும், வீட்டுக்கு தேவையான நிறைய பொருட்கள் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆசைகளை அதிகப்படுத்தி விட்டு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல நிறைய விரைய செலவை ஏற்படுத்தி விடுறது வாய்ப்பு இருக்கு. ஆகவே புத்திசாலித்தனமா உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் வாங்கிக்கிறது நல்லது. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது நல்லது. இந்த டைமிங்ல பணத்தை கையில வச்சுக்க வேண்டாம். இந்த நேரத்துல யார்ட்டையாச்சும் கடன் கொடுத்து ஏமாந்துருவீங்க. ஆகவே கையில பணமா வச்சுக்காம ஏதாச்சும் ஒரு பொருளை இன்வெஸ்ட் பண்ணிடுங்க. ஒண்ணு தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்க, அதுதான் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்னா தங்கம் தான். அப்படி இல்லைனாக்கா ஏதாச்சும் ஒரு இடம் வாங்கி போடுங்க, வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணுங்க. கையில பணமா வச்சுக்காம ஏதாச்சும் ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணிடுறது நல்லது. கையில பணமா வச்சிருந்தீங்கன்னா அது தண்ட விரைய செலவா போறதுக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல மட்டும் கொஞ்சம் கிளியரா இருங்க. மேலும் குடுத்தல் வாங்கல் விஷயங்களை கவனமா இருந்துக்கோங்க. கடன் வாங்கி ஒரு விஷயத்தை செயல்படுத்த வேண்டாம். ஸோ அதுல கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்கிறது நல்லது. ஏன்னா அந்த டைமிங்ல ஆறுல கேது பகவான், நீங்க கடன் கேட்டீங்கன்னாக்கா டக்குன்னு அரேஞ்ச்மெண்ட் ஆகும். ஸோ இந்த டைமிங்ல நல்ல ஒரு விஷயத்துக்காக மட்டும் கடன் வாங்கிக்கிறது நல்லது. தேவையில்லாத விஷயத்துக்கு கடன் வாங்காதீங்க. அத்தியாவசியம் இல்லாத விஷயத்துக்குலாம் கடன் வாங்கி கடன் குழியில போய் மாட்டிக்காதீங்க. ஸோ அதுல கொஞ்சம் கிளியரா இருங்க. முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்குறதையும் கடன் கொடுக்கறதையும் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஓவராலா பொருளாதார சூழ்நிலை இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் பொருளாதார ரீதியா டெஃபினட்டா இருக்கும். அடுத்ததா இந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஆறாம் இடத்துல கேது பகவான் மருத்துவ செலவெல்லாம் அப்படியே கண்ட்ரோல் பண்றாரு. ஒரு பக்கம் விரயஸ்தானத்துல ராகு பகவான் இருந்தாலும் ஆறுல இருக்கிற கேது பகவான் மருத்துவ செலவெல்லாம் கண்ட்ரோல் பண்றாரு. உடல் ஆரோக்கியத்துல ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். ரொம்ப நாளா ஏதாச்சும் உங்க உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்குனாக்கா அந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனை கொடுக்குறாரு. ஆகவே இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல நீண்ட நாள் பிரச்சனை உடல் ஆரோக்கிய பிரச்சனைக்கு ஒரு நிவர்த்தி கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாம மருத்துவம் சார்ந்த வகையில இருந்து வந்த பெரிய அளவிலான செலவுகள்லாம் இப்போ குறைய ஆரம்பிச்சிரும். உடல் ஆரோக்கியம் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். எதிரிகள் ஒளியறதுக்கான ஒரு காலகட்டம். உங்களை எதிர்த்தவர்கள்லாம் இப்போ உங்களுக்கு ஃபேவரா இருப்பாங்க. கடன் நோய் அப்படிங்கிற ஒரு விஷயமும் குறைய ஆரம்பிக்கும். ரொம்ப நாளா கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களை சுத்தி இருக்குன்னா அந்த கடன் எல்லாம் கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு ஃபேவரான டைமிங். ஓவராலா உடல் ஆரோக்கியம் சார்ந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல பெரிய அளவுல பிரச்சனை இல்லை. முதல் நான்கு மாதம் எட்டாம் இடத்தை சனி பகவான் பாக்குறாரு. ஆகவே சின்ன சின்ன தடுமாற்றம், குழப்பங்கள், வண்டி வாகனம் சார்ந்த வகையில ஒரு சில குழப்பங்கள், வண்டி வாகனங்களை பயணிக்கிற நண்பர்கள் முதல் நான்கு மாதம் கொஞ்சம் கவனமா விழிப்புணர்வோட செயல்படுறது நல்லது. மே மாதத்துக்கு அப்புறம் குரு பார்வை கிடைச்சிரும். ஸோ அதன் பிறகு உடல் ஆரோக்கியம் ரீதியா நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில இருந்து வந்த பிரச்சனைகள், குறைபாடுகள் இது எல்லாத்துக்கும் டோட்டலா ஒரு ரிலீஃப்மெண்ட் அப்படிங்கிறது இந்த வருடத்துல டெஃபினட்டா இருக்கும். ஸோ உடல் ஆரோக்கியம் சார்ந்தும் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரா இருக்கு. அண்ட் ஃபைனலி மாணவ மாணவிகளுக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது முதல் நான்கு மாதம் நிறைய சிந்தனை ஓடும். கெரியர் பத்தின, அதாவது எதிர்காலம் பற்றிய சிந்தனை நிறைய ஓடும். அடுத்தது நம்ம என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாத புரியாத ஒரு சூழ்நிலை அப்படியே ஓடிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அது அப்படியே மே மாதத்துக்கு அப்புறம் கிளியர் ஆயிடும். கிளியரான ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருவீங்க. இதை நோக்கி தான் நம்ம போக போறோம், இதுதான் நம்ம டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் வச்சு உங்களுடைய பயணத்தை தொடர ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ முதல் நான்கு மாதம் நிறைய கவனச்சிதறல் இருக்கும். ஸோ அந்த கவனச்சிதறலாம் அவாய்ட் பண்ணிட்டு உங்களுடைய இலக்கை நோக்கி பயணிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு எது தேவை அப்படிங்கிறத இப்ப உணரக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுக்கு எது தேவைன்னு இப்போ நீங்க தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு ஓடக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். ஆகவே உங்களுக்கு தேவையானதை நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டீங்கன்னா அதை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருவீங்க. மே மாதத்துக்கு மேல ஒரு தெளிவான மனநிலை அப்படிங்கிறது கிடைச்சிரும். முதல் நான்கு மாதத்துல மட்டும் உணர்ச்சி வசப்படாம தேவையில்லாத சிந்தனைக்கு உட்படாம உங்களுடைய வாழ்க்கையை வளர்ச்சி அடைய வைக்கிற விஷயங்களை மட்டும் செய்து அதை பற்றி மட்டும் யோசிக்கிறது நல்லது. உணர்ச்சி வசப்படக்கூடாது. இந்த வருடத்துல உணர்ச்சி வசம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா வரும். உணர்ச்சி வசப்படாம அமைதியா காய் நகர்த்துங்க. மேலும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கூடுதல் முயற்சி போடுங்க. நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் டெஃபினட்டா இருக்கும். ஓவராலா மாணவ மாணவிகளுக்கும் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ரொம்ப ரொம்ப சாதகம். மேலும் உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறவங்க, மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் இப்போ மே மாதத்துக்கு மேல அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். தடை தாமதம்லாம் நீங்கி நீங்க விருப்பப்பட்ட இடத்துல நீ நீங்க விருப்பப்பட்ட பாடத்திட்டத்தை எடுத்து படிக்கிறதுக்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டம். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரபிள் இருக்கு. ஓவராலா மாணவ மாணவிகளுக்கும் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் மே மாதத்துக்கு மேல சிறப்பா இருக்கு. முதல் நான்கு மாதம் மட்டும் விழிப்புணர்வோடையும் கவனத்தோடையும் சிந்தனை சார்ந்த விஷயங்களையும் புரிதலோடையும் செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். டோட்டலா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிகப்படியான நல்ல பலன்களை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. சிந்தனை, உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மேலும் செலவு, அதாவது நீங்க பொருளாதார ரீதியா செலவு செய்யற விஷயங்கள், இதுல மட்டும் விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா இந்த வருடத்துல நல்ல முன்னேற்றம் டெஃபினட்டா இருக்கும். And once again wish you happy new year twenty twenty four. இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். And finally we have a very very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் நம்முடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியா கொடுங்க. இது போல பல பயனுள்ள பதிவுகளை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். மேலும் நம்மளோட சேனல்ல ஆல்ரெடி ராசி லக்னம் நட்சத்திரம் பனிரெண்டு ராசி பனிரெண்டு லக்னம் இருபத்தேழு நட்சத்திரம், ஸோ இதுக்கான வாழ்க்கை பலன் அப்படிங்கிற ஒரு காம்போ ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பதிவுலாம் நீங்க பார்க்கலைன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுடைய தொழில் வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, இதெல்லாம் எப்படி இருக்கும், மேலும் நீங்க எந்த மாதிரியான மனநிலை உடையவரா இருப்பீங்க அப்படின்னு உங்களை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்கள் அந்த பதிவுல இருக்கும். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றேன். அப்படி இல்லைன்னா சேனல்ல ஆல்ரெடி அவைலபிளா இருக்கும். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த ஆஸ்ட்ராலஜி சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் ஆட் பண்ணிருக்கோம். வெப்சைட், ஆப் இது ரெண்டுமே லான்ச் பண்ணிருக்கோம். ஆகவே உங்க வீட்டுல யாருக்காச்சும் வரன் தேடிட்டு இருக்கீங்கன்னா தாராளமா அந்த வெப்சைட்ல ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. RAJAM MATRIMONY அப்படின்னு வரதுதான் நம்மளுடைய வெப்சைட். வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அதே போல மொபைல் நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னாக்கா ஆண்ட்ராய்டு ஆப்க்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். பிளே ஸ்டோர்லயும் அவைலபிளா இருக்கு, ஆப் ஸ்டோர்லயும் அவைலபிளா இருக்கு. ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்றவங்க தாராளமா இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இது போல நிறைய சர்வீஸ் எல்லாம் ஆட் பண்ண போறோம் ஃபியூச்சர்ல. ஸோ ஒரு ஒரு சர்வீஸா அப்படியே ஆட் பண்ணிட்டே வரோம். ஸோ நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வெப்சைட் லிங்க், ஆண்ட்ராய்டு ஆப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இது போல இன்னொரு பயனுள்ள பதிவுகள் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை.